Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
நிர்வாகிகளுக்கு எனது நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செயலாளர் வைரமணி அவர்களே, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, நமது லால்குடியினுடைய நகர்மன்ற தலைவர் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் பெரியா அவர்களே, சண்முகம் அவர்களே, சக்தி அவர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களே, வந்திருக்கின்ற கிளைக்கழக செயலாளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு லால்குடி என்று சொன்னால் அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஒண்ணுல லாஸ்டுடையார், அறுபத்தி அஞ்சுல அண்ணன் அன்பில், எழுபதுல தொடர்ந்து நம்முடைய அறுபத்தி ஏழுல அண்ணன் மூக்காத்தா, எழுபதுல நம்முடைய முத்தமிழ் செல்வன் அவர்கள், எழுபத்தி ஆறு வருகிற போது நமக்கு இல்லை, எழுபத்தி ஏழுல சண்முகம், எண்பதுல அண்ணன் அன்பில் மீண்டும், எண்பத்தி நான்குல வெங்கடாஜலம், எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு நான், தொண்ணூறுல லோகாம்பாள், தொண்ணூத்தி ஆறுல நான், ரெண்டாயிரத்துல பாலன், ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர். இந்த பகுதியிலே நாலு முறை வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் லால்குடியிலே நாங்கள் தோல்வியுற்றோம். அதற்கு பிறகு திருச்சிக்கு சென்று தொடர்ந்து திருச்சியிலே நின்று வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். லால்குடியை பொறுத்தளவு இயக்கம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எழுபத்தி ஏழுல சேன் சண்முகம் இருக்கிறார், நமக்கு கங்காதரன் இருக்கிறார். கங்காதரன் தோற்றது வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுல தான் தோற்றார். இல்லைன்னா அன்னைக்கே ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு தான். எண்பதுல பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவர் அண்ணன் அன்பில் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளை வெற்றி பெற்றார். எண்பத்தி நாலுல வெங்கடாஜலம் இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றார். எண்பத்தி ஒன்பதுல நாங்கள் இருபதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி வாக்குகளை வெற்றி பெற்றோம். நான் இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இது திமுகவுடைய கோட்டை என்ற காரணத்தால் தொடர்ந்து இந்த பகுதி வெற்றி பெற்று வருகிறது. எனவே நாங்கள் உங்களுக்கு நீண்ட காலம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறிலிருந்து தொடர்ந்து இன்று வரை லால்குடி தொகுதியில் இருக்கிற அத்தனை மக்களுக்காகவும் என்னால் இயன்ற அளவு பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கெல்லாம் இல்லாத வாக்கு என்னுடைய மகன் அருணுக்கு அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகளை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறது. எப்பவுமே காங்கிரஸ்காரங்க எங்களுக்கு கோபமா இருக்கேன், என் பேர்ல கோபமா இருக்கேன், அதிமுக காரங்க கேட்டால் எங்க பேர்ல கோபமா இருக்கேன். காரணம் எதிர்த்து அவங்களுடைய தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கிறவங்க நாங்கள். அதுக்கு பிறகு காங்கிரஸ் கூட்டணி வந்த பிறகுதான் அவர் கொஞ்சம் சமாதானம் அடைந்தார்களே தவிர, அதிமுகவை பொறுத்தளவு தொடர்ந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய இயக்கம் லால்குடியில. எனவே இந்த இயக்கம் இருக்கிற போது பல பேர் ஓட்டு போட மாட்டாங்க, தொடர்ந்து இந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்லி ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் இந்த முறை யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் லால்குடியில பாராளுமன்றத்துக்கு வெற்றி பெற வைத்ததற்காக முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் நமக்கு எண்பத்தி மூணாயிரம் ஓட்டு நம்முடைய பெரம்பலூர்ல, எழுபத்தி மூணாயிரம் ஓட்டு அப்படியே குளித்தலையில, அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு லால்குடியில, அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டு துறையூர்ல, ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டு நம்முடைய முசிறியில, நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு நமக்கு மனுஷனூர்ல கிடைச்சதுன்னு சொன்னா கழக தோழர்களுடைய அந்த ஒத்துழைப்பு, கழக தோழருடைய நல்ல எண்ணம் தான் இந்த வெற்றிக்கு காரணம். எனவே எங்களை எதிர்த்து நின்றவர்கள் மிகப்பெரிய வசதியானவர், ஒரு சாதாரண ஆள்ல ரொம்ப பெரிய வசதியானவர். நாங்க என்ன அப்படின்னு கூட நினைக்கலாம், நம்மளை விட ஒரு நூறு பங்கு ஆயிரம் பங்கு வசதியானவர். அவரை தாண்டி இந்த வெற்றியை தந்தது கழக தோழர்கள், நீங்கள் தான் அதை தந்திருக்கிறீர்கள். எனவே இந்த லால்குடியை பொறுத்தளவு நான் எங்கு நின்று வெற்றி பெற்றாலும் எங்கு அமைச்சராக இருந்தாலும் எங்களுக்கு முதலில் வருவது லால்குடி தான், லால்குடி தான், லால்குடி தான். எனவே நம்முடைய வைரமணி அவர்கள் சொன்னார்கள் வேலை வாய்ப்பை பற்றி. மூன்றாண்டு காலம் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்துட்டேன். கொரோனா வந்து ரெண்டாண்டு காலம் கொரோனா இருந்த காரணத்தால் அறநிலையத்துறையை தவிர, காசு தந்து நம்முடைய தலையாரி பணியை தவிர, நம்முடைய ரேஷன் கார்டை தவிர வேற எதுலையும் நம்மளால வேலைக்கு போட முடியல. இப்போ நாற்பதாயிரம் பேர் இப்போ வேலைக்கு எடுக்க போறாங்க. நம்முடைய இதுல, அதாவது சமூக நலத்துறையில ஆயாக்கள் அதை எடுக்க போறாங்க. அதை தாண்டி ரொம்ப இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு எங்கள் துறையில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இப்போ எடுக்கிறோம். தொடர்ந்து ஒரு மூணு நாலாயிரம் பேர் எடுக்கிறோம். அதுக்கெல்லாம் இந்த வேலைகள் நடந்திருக்கு. நிறைய தோழர்கள் என்னுடைய இந்த கொடுத்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தோழர்களுக்கு யார் திமுக இருக்கிறார்களோ, யார் திமுக உழைத்தார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை வழங்குவதில் இதில் வேறுபாடே இல்லை. அனைவருக்கும் அந்த பதவி கிடைப்பதற்கு நிச்சயமாக நான் பாடுபடுவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எங்களால் கடந்த காலத்தில் செய்தது போல செய்ய முடியவில்லை, அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஏன்னா சட்டமன்றத்தில் எந்த பதவி எடுத்தாலும் டிஎன்பிஎஸ்சியில் எடுங்கன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை போட்டாங்க. அதனால நேரடியாக எடுக்க வேண்டிய பதவியெல்லாம் எடுக்க முடியல. எங்க இலாக்காவுக்கு நாற்பதாயிரம் பேர் வேலைக்கு சேர்க்கலாம். நாற்பதாயிரம் பேரை சரண்டர் பண்ணிட்டாங்க, வேலைக்கு எடுக்கக்கூடாது, பணம் இல்லைன்னு சொல்லி சரண்டர் பண்ணிட்டாங்க. அதனாலதான் அந்த இடைவெளி விட்டு விட்டதை தவிர தொடர்ந்து அடுத்த மாதத்திலிருந்து அந்த பணியை நிச்சயமாக செய்வோம். லால்குடியில இன்னும் அதிகமான ஒன்றிய கழக செயலாளர், நம்ம செயலாளர் பெருமக்கள் அதிகமாக இனி வரும் காலங்களிலே கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கூட்டம் போட்டாலும் லால்குடியில் தான் கூட்டம் போடுவோம். பொதுக்கூட்டம் வந்தாலும் வெற்றி கொண்டான் மாதிரி அதிகமான ஆட்கள் நேரம் அதிக நேரத்தை அதிக தடவை பேசியது எங்கே இருக்காது. கள்ளக்குடியும் நாம் இப்ப லால்குடியில் தான் அந்த கூட்டம் போட்டு இந்த கட்சியை வளர்த்திருக்கிறோம். எனவே வருகிற காலத்தில் இன்னும் அதிகமான நபர்கள் இதை வந்து இணைய வேண்டும். எங்களுக்கெல்லாம் இப்போது யாருக்கு வேணாலும் பொறுப்பு போடலாம். எனக்கே இல்லை, நாளைக்கு இன்னொருத்தர் கொடுத்தா கட்சி பார்த்து கொடுத்தா நான் வேலை செஞ்சாகணும். அதில் இல்லை இருக்கிறவங்களுக்கே கொடுத்தாலும் நம்ம எதையும் மன மனசுல வச்சுக்காம அந்த வேலை செஞ்சாகணும். அதை வேலை செய்ய போறோம். எனவே இப்போது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சீமான் ஒரு பக்கம் நம்மளை குறை சொல்றாரு, ஒரு பக்கம் புதுசா வந்தவர் வரப்போறவர்கள் குறை சொல்றாரு, ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக அடுத்தது நாங்க தான் சொல்றாங்க. எவ்வளவோ நன்மைகள் செய்தாலும் பாமக நம்மளை வந்து குறை சொல்றார்கள். பிஜேபி ஏற்கனவே எதிரியாக இருக்கிறார்கள். எதிரி அதிகமான காலம், எதிரி அதிகமாக இருக்கிற ஒரு காலம் தான். எனவே பாராளுமன்ற தேர்தலில் இருந்த அமைப்பு சட்டமன்ற தேர்தலில் வருமா என்று சொன்னால் நிச்சயம் அது போல ஒரு சுமூகமான சூழ்நிலை வராது என்பது என்னுடைய எங்களுடைய கருத்து, பலருடைய கருத்து தான்.
அண்ணன் வினோத் அண்ணன் ஃபோட்டோ எடுக்குது, நம்ம வீடியோ.
எனவே ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு செயலாளர் பெருமக்களும் நீங்கள் அதற்கு அவசியம் ஒரு நம்முடைய ஓகே சட்டமன்றத்தில் பேசினாரு, முப்பத்தெட்டு ஆண்டு காலம் கழித்து ஜெயலலிதா இரண்டாவது முறை ஆட்சியை பிடித்தோம், அதற்கு வாழ்த்துக்கள் என்று சொன்னார். அது மாதிரி இந்த கழகம் இரண்டாவது முறை ஆட்சி என்பது அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு இரண்டாவது முறை தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதற்கு லால்குடி உறுதுணையாக இருக்கிறது என்ற நிலையை நாம் உருவாக்க வேண்டும். ஏன்னா முப்பத்தெட்டு வருஷத்துல ஜெயலலிதா இருந்தான்னு சொல்றாங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் ரெண்டு தடவை தொடர்ந்து வர முடியல, மாறி மாறி தான் வந்திருக்கு. இந்த முறை அவர்கள் இன்னும் வந்து அதிமுக காரர்கள் இன்னும் எந்த இடத்துலையும் அவங்க இன்னும் தயாராகல. இன்னும் யாரு தலைவர்னே தெரியல, யார் நிக்க போறாங்கன்னே தெரியல. அவங்களுக்குள்ள பெரிய குழப்பம் இருக்கு. ஒரு பக்கம் இவரை சேர்த்துக்கலாமா, ஒரு பக்கம் சேர்க்க வேணாமான்னு இருக்காங்க. இந்த குழப்பம் தான் திமுக மாபெரும் வெற்றியை தர இருக்கிறது என்பதை தெரிவித்து அந்த வெற்றியிலே நீங்கள் அனைவரும் பங்கு பெற வேண்டும், பங்களிக்க வேண்டும். தொடர்ந்து தளபதி அவர்களை இரண்டாவது முறையாக நாம் முதலமைச்சராகவும் தொடர்ந்து இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற நம்முடைய உதயநிதி அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவை உருவாக்கவும் இந்த கழகம் மேலும் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு ஒரு தலைவரை உருவாக்குகிற பணியை நாம் செய்தாக வேண்டும். எப்போதுமே சொல்றேன், நீங்க பாத்தீங்கன்னா திருச்சியில பதினேழு தொகுதி, பதினெட்டு தொகுதி இருந்தது, அப்புறம் பதினேழு தொகுதியா மாறிச்சு. பதினேழு தொகுதியில ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் வெற்றி பெற்றது திமுக. ஒரு முறை கிழக்கு தொகுதி வெற்றி பெற்றது, ஒரு முறை திருவரம்பூர் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த லால்குடி வந்து தொடர்ந்து நாலு முறை கண்டினியூஸா வெற்றி பெறுவது என்பது இந்த முறைதான். எனவே நாலு முறை மட்டுமல்ல, பாராளுமன்றம், நம்முடைய ஊராட்சி ஒன்றியங்கள், சட்டமன்றம், எந்த தரையில் பாராளுமன்றம் என்று ஆறு முறைக்கு மேல் அதிகமான வாக்குகளை திமுக பெற்றிருக்கிறது. தொடர்ந்து எங்களை பொறுத்தளவு மூன்றாண்டு காலம் இன்றைக்கு முடிந்து இன்னும் இருக்கிறது ஒன்னே முக்கால் ஆண்டு காலம் தான் இருக்கிறது. அதுக்குள்ளாக கழக தோழர்களுடைய வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு அனைத்து முயற்சிகளை எடுப்பேன். ஏதோ உங்கள்கிட்ட பேசிட்டு போறதுக்காக அல்ல, தினந்தோறும் எனக்கு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரம் விரைவிலே அந்த பணியை செய்து முடிப்போம் என்று சொல்லி இந்த பகுதியிலே சாலை விரிவாக்கம் என்று சொன்னாலும் ஏற்கனவே நம்முடைய கலைஞர் காலத்தில் தான் பூங்காவனம் தேட்டரிலிருந்து லாலகுடி வரைக்கும் தான் சாலை போட்டது. அந்த சாலையை மீண்டும் எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அங்க இருக்கிற குறுகிய பகுதியிலாக இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற சாலையை விரிவாக்குவதற்கு சட்டமன்ற உறுப்பினர் எடுத்த முயற்சிக்கு நாங்களும் உறுதுணையாக இருந்து அனைவருக்கும் ஒரு அகலப்படுத்தப்பட்ட சாலையாக மக்கள் எளிதாக வந்து போகிற வகையிலே அதை பணியாற்றும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இப்போது இந்த லால்குடிக்கு லால்குடி நகராட்சியாக மாற்றிய பிறகு கிட்டத்தட்ட லால்குடிக்கு மட்டும் நூறு கோடி ரூபாய் பணம், நகராட்சி துறையில மட்டும் நூறு கோடி ரூபாய் பணம் வந்திருக்கிறது. புதிய கட்டிடங்கள், புதிய பேருந்து நிலையம், புதிய ரிஜிஸ்டர் ஆபீஸ், புதிய தாலுகா ஆபீஸ், புதிய சாலைகள், எல்லா பல பணிகளும் இந்த கலைஞருடைய நம்முடைய தளபதியுடைய காலத்திலே நடைபெற்றிருக்கிறது. பேரூராட்சிகளும் ஒவ்வொரு பேரூராட்சியும் கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் அளவிலே பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்தளவு இந்த லால்குடி ஊராட்சி ஒன்றியம் மொத்த திருச்சியில முப்பத்தி ரெண்டு ஊராட்சி ஒன்றியங்கள் மொத்தம் நமக்கு திருச்சி மாவட்டத்தில். அதுல பதினாறு ஊராட்சி ஒன்றியம் திமுக வெற்றி பெற்றது, பதினாலிலே அதிமுகவும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அதுல நாலே நாலு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் வசதியான ஊராட்சி. ஒன்று திருமானூர், இரண்டாவது லால்குடி, மூன்றாவது திருவெறும்பூர், நாலாவது கரூர் பக்கத்தில் ஒன்றியம். இதில் தான் ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் இருந்த ஊராட்சி ஒன்றியங்கள். அப்படி ஒரு பலமான ஊராட்சி ஒன்றியமாக இருந்து பல பணிகளை நம்முடைய ஒன்றிய சேர்மன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களை பொறுத்தளவு ஆட்சியின் மூலமாக செய்கிற பணிகள் எதுவாக இருந்தாலும் அது மற்ற பகுதிகளுக்கு விட முன்னதாக லால்குடிக்கு வருவதிலே முதல் ஆளாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இங்கே வந்திருந்த அத்தனை பேர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இன்னும் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் தந்திருக்கிறீர்கள். மேலும் எங்களுக்கு சுமை அதிகம். இந்த உங்களுக்கு அந்த நன்றி செய்கிற வகையிலே மேலும் மேலும் கடுமையாக உழைப்போம் என்று சொல்லி வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கத்தை நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் கீழே உணவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அனைவரும் உணவு அருந்த வேண்டும். அந்த உணவருந்தி எங்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.